புடிங்க அர்ஜுன் தம்பி, நான் போயிட்டு நெய் எடுத்துட்டு வரேன்.
சரி கொடுங்க. அக்கா அக்கா ஒரு நிமிஷம், எனக்கு என்னன்னு தெரிஞ்சாகணும். வசந்திக்கா மூஞ்சிலையும் ஒரு செழிப்பு இல்லை, உங்க மூஞ்சிலையும் பார்த்தா ஒரு செழிப்பே இல்லை. ரெண்டு பேருமே ஏதோ சோகமாவே இருக்கிறீங்க, என்னன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஏன் கேட்டுட்டு இருக்கேன்? நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கிறோம். இந்தாங்க புடிங்க.
அதானே தம்பி நான் சொல்கிறேன், முன்னாடியே சொல்லுவோன்னு நினச்சேன். சரி சரி அவங்க வாயாலே வரட்டும்னு நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். சொல்கிற மாதிரி தெரியல, அப்படியே உன்கிட்ட மறைக்கலான்னு பார்க்குறாங்க மாப்பிள்ள. நான் விடுவேனா என்ன? நான் சொல்கிறேன் கேளுங்க.
ஐயோ தம்பி திட்ட போறானே.
இல்ல மாமா, எனக்கு தெரியுது ஏதோ நடந்திருக்குன்னு தெரியுது. ஆனா செல்வி அக்காவும் மறைக்குது, வசந்தி அக்காவும் மறைக்குது.
இப்பவும் நீங்களே சொல்றீங்களா செல்வி, நானே சொல்லிடவா?
என்னங்க நடந்துச்சு? நீ சொல்லவா நான் சொல்லவானா? பெருசா அப்படி என்ன நடந்துச்சு? உங்க மாமா என்னத்தையாவது உளறிட்டு இருப்பாருப்பா. அதெல்லாம் ஒன்றும் நடக்கல. இவர் சொல்றாருன்னு நீ கேட்டுட்டு இருக்காத, சரியா? வீடுப்பா, நாங்கெல்லாம் ஒன்றும் பேசி அப்படியெல்லாம் ஒன்றும் சண்டைலாம் போட்டுக்கிற மாட்டோம், சரியாப்பா? நீ நினைக்கிற மாதிரி அதெல்லாம் இல்லை. அவருக்கு என்ன வேலை? இந்தாங்க சாப்பாடு பிடிங்க.
உங்க அக்கா பொய் சொல்லுதுப்பா செல்வி, பொய் சொல்லுது பொய் சொல்லுது பொய் சொல்லுது. எனக்கு வேற கடைக்கு லேட் ஆகுது. செல்வி நீ உண்மையை சொல்றியா தம்பிகிட்ட, இல்லை நான் சொல்லவா? மரியாதைக்கு உண்மையை சொல்லு.
ஒன்றும் இல்லை, இவர் ஒருத்தர் சும்மாவே இருக்க மாட்டாரு போ.
ஏதோ இருக்கு, என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. மாமா அக்கா சொல்ற மாதிரி இல்ல, நீங்களே சொல்லுங்க.
அர்ஜுன் தம்பி, அன்னைக்கு தம்பியை கூட்டிகிட்டு அங்கே ஊருக்கு வந்து வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டால காலையில். அப்போ வசந்தியை சமைக்க சொல்லியிருப்பா போல. வசந்தி என்ன கோவத்தில் இருந்துச்சோ ஏதோ செல்வியை திட்டி இருக்குது. இது வசந்தி செல்வி வந்தது தெரியாமல் திட்டி பிடிச்சி அதை செல்வி காதில் கேட்டுட்டா. அதுலேருந்து இவ போடுற ஆட்டமா ஒன்றும் தாங்க முடியலப்பா. வசந்தி காலில் விழாத குறைய விட்டா காலில் கூட விழுந்துரும் போல. அந்த அளவுக்கு அக்கா மன்னிச்சிருங்க அக்கா மன்னிச்சிருங்கன்னு பின்னாடியே சுத்துது. இந்த செல்விக்கு இருக்க திமுரு மன்னிக்கவே மாட்டேங்கிறா. இப்போ என்ன ஆச்சு?
என்ன இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டையாப்போ? சரி மாமா, அப்புறம் என்ன ஆச்சு?
அர்ஜுன் தம்பி ஏன் கேட்குறிய? எல்லாரும் சொல்லி பார்த்தாச்சு. ஆக மொத்தத்தில் இப்போ எனக்கு இருக்கிற கோவம் வசந்தி மேலலாம் கிடையாது. வசந்தி ஏதோ ஒரு கோபத்தில் பேசி பிடிச்சி இல்லைன்னு சொல்லலை. அதுதான் இப்போ மன்னிப்பு கேட்டுட்டு கெஞ்சோ கெஞ்சுன்னு கெஞ்சுதேப்பா. ஏன் இவன் மனசரங்கி போனா என்ன? சரி நம்ம தங்கச்சி தானே அப்படின்னு மனசரங்கி போகலாம்லப்பா. இவளும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறா. சரி நான் ஒன்றாவே சமைக்க முடியாது, தனியாக தான் இருப்பேன்னு இப்போ பார்த்தா செல்வி தனியாக சமைச்சுக்கிட்டு இருக்குது, வசந்தி தனியாக சமைச்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கும் வசந்தி எக்கா வேணாக்கா, தனியாலாம் வேணாக்கா, ஒன்றாவே இருப்போம்க்கா, நான் மன்னிப்பு உங்கள்கிட்ட கேட்குறேன்க்கா, நான் பண்ணது தப்பு தான்க்கா, என்னை மன்னிச்சுக்கோங்கக்கான்னு வசந்தி அவ்வளோ கெஞ்சி கெஞ்சுதுப்பா தம்பி. ஆனால் இவ இருக்கா பாருங்க, துளி கூட கேட்க மாட்டேங்கிறா. அவ வச்சதுதான் சட்டமா இருக்கும் போலப்பா.
என்னக்கா இதெல்லாம்? எவ்வளோ சந்தோஷமா இந்த வீட்டுல ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தீங்க எத்தனை நாளா? எத்தனை ரொம்ப நாள் ஆச்சு நீங்களும் இந்த வீட்டுக்கு வந்து. இது நாள் வரைக்கும் என்னைக்காவது சண்டைன்னு ஒண்ணு இந்த வீட்டுல வந்திருக்காக்கா? வந்தது இல்லைல்ல. இப்ப என்ன உங்களுக்கு திடீர்னு சண்டை? சொல்லுங்கக்கா, இப்ப என்ன திடீர்னு சண்டை?
இப்படி சண்டை போட்டுட்டு தனியா சமைக்கிறது நல்லாவா இருக்கு அக்கா? என்னதான் சண்டை வந்தாலும் சரி ஒன்னா சமைக்கலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கலாம்லக்கா. ஏன்க்கா நீங்க எல்லாமே தெரிஞ்சு நீங்களே இப்படி தனியா சமைக்கலான்னு முடிவு எடுத்தீங்க? ஏன்க்கா பெரியவங்க நீங்க, அந்த அக்கா வசந்திக்கு எதுவும் தெரியலாட்டியும் நீங்க அதை ரெண்டு தட்டு தட்டி ஏன்டி இப்படி பண்ண, நான் என்னடி பண்ணேன் வச்சேன், நீ இப்படி பேசலாமா வைக்கலாமா ரெண்டு போடு போட்டிருக்கலாம்க்கா. நீங்க போட்டுட்டு நீங்க எப்போ போல ஒன்றா இருந்திருக்கலாம்லக்கா. அது வசந்தியை நீங்க உங்களுக்கு கேட்கறதுக்கு உரிமை இருக்குல்லக்கா. நீங்க என்ன வேணாலும் செய்யலாம் வசந்தி, அதை பத்தி நாங்க யாருமே கண்டுக்கிற மாட்டோம். அதை விட்டுட்டு இப்படி தனியா சமைச்சு சாப்பிட்றது ஒரு வீட்டுக்குள்ள நல்லாவாக்கா இருக்கு? எனக்கு சத்தியமா சொல்றேன், இந்த விஷயம் எனக்கு பிடிக்கவே இல்லைக்கா. ஆமா சொல்லிட்டேன்.
இங்கே வரு மாப்பிள்ள, உனக்கு மட்டும் இல்லைப்பா, எனக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கல இவங்க இப்படி இருக்கிறதெல்லாம். ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு நானும் கேட்டு கேட்டு சலிச்சு போச்சு. இதில் வசந்தி மேலே எந்த தப்பு கிடையாது, செல்வி மேலே தான் தப்பே. செல்வி தான் ஓவராக ஆடுது, வசந்தி கூட கிடையாது தம்பி.
செல்வி அக்கா, எல்லாமே தெரிஞ்சு நீங்களே இப்படி பண்ணலாமா? எல்லாருக்கும் எடுத்து சொல்லி புரிய வைக்கிறது உங்களோட வேலை தானக்கா. நீங்களே இப்படி தனியா போனா நல்லாவாக்கா இருக்கு? வசந்தி அக்காவுக்கு ஏன்க்கா ரெண்டு பேரும் இப்படி நடந்துக்கிறீங்க?
எதுக்கு எடுத்தாலும் என்னையே சொல்றியேப்பா. உன் அக்கா காரிய கேளு, அவ எதுவுமே பேசல பண்ணலையா? நான் பண்ணதா தப்பா? நான் பேசுனதா தப்பா? இங்க பாருங்க அர்ஜுன் தம்பி, அவளை கேளுங்க, எதுவா இருந்தாலும் அவளை கேளுங்க. நான் என்னையவே கேட்டுட்டு இருக்கிறீங்க.
அக்கா ரெண்டு பேரும் தான் கேக்குறேன், அது என்ன இல்ல உங்களையும் தான் கேக்குறேன்.
இத்தனை வருஷம்னு சொல்கிறீங்களப்பா, இத்தனை வருஷமா நான் வசந்தி ஏதாவது பேசியிருக்கேனா? இல்லை எல்லா வேலை பார்க்குறதுல இருந்து சமைக்கிறதுல இருந்து எதுலையாவது அவகிட்ட நான் மூஞ்சி காட்டியிருக்கேனா? கேளுங்கப்பா. இல்லை அவளை புண்படுத்துகிற மாதிரி ஏதாவது தான் நான் பேசியிருக்கேனா? இது வரைக்கும் நான் அப்படி பேசினது கூட இல்லை தம்பி. அவகிட்ட நீங்கள் நேரடியாகவே கேளுங்களே. அப்போ அவள் மட்டும், நான் அவளை இது வரைக்கும் நான் எதுவுமே பேசினது இல்லைல்ல ஒரு நாள் கூட. அப்போ அவள் மட்டும் என்ன பேசினா என்னால் ஏற்றுக்கிற முடியுமா? நீ ஏன் சொல்லுப்பா, என்னால் ஏற்றுக்கிற முடியுமா? ஆ, இந்த மனுஷன் உன்னை என்னையவே குறை சொல்கிறாரு, என்னையவே குத்தம் சொல்கிறாரு. நான் மட்டும்தான் தப்பு பண்ணுறேன், நான் பண்ணுறது எல்லாமே இவருக்கு தப்பாக தான் தெரியுது, நான் என்ன செஞ்சாலும் இவருக்கு தப்பாக தான் தெரியுதுங்கிறாரு, நான் என்ன பண்ணாலும் தப்பாக தான் தெரியுதுங்கிறாரு. இப்போ கூட உங்ககிட்ட என்னையவே தான் குறை சொல்கிறாரு, கோளாறு சொல்கிறாரு. அவளை யாராவது சொல்கிறீங்களா? அவளை யாராவது இவர் சொல்கிறாரா? அவளை ஏதாவது கேட்குறாரா? ஏன்னா அவள் மன்னிப்பு கேட்குறான்னு அவளை எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அவளும் மன்னிப்பு கேட்குறாதான், அக்கா மன்னிப்பு மன்னிச்சிருக்கா, சாரிக்கா சாரிக்கான்னு அவள் கேட்டுக்கிட்டு தான் திரியிறா, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவள் பேசின வார்த்தைகள் என்னால் மறக்க முடியலப்பா. எங்களுக்குள்ள ஏதாவது முன்ன பின்ன சண்டை வந்து சண்டை நடந்து இப்படியெல்லாம் ஆகியிருந்தா கூட நான் ஏற்றுக்கிருவேன்ப்பா. ஆனால் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லையே, எந்த சண்டையுமே இல்லையே. நைட்டு ஃபோன் பண்ணி அவன் கேட்குறான், வசந்தி கொஞ்சமாக லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு வறுத்து வச்சிருமா, இதை தான்ப்பா சொன்னேன். காலையில் கிச்சனுக்குள்ளே போய் நுழையிறேன், இவங்களுக்கெல்லாம் நான் செய்யணுமா, இவங்களுக்கெல்லாம் நான் வறுத்து வைக்கணுமா, அதுவும் டேஸ்ட்டாக பண்ணணுமா, அதுவும் லெமன் சோறு பண்ணணுமா, இவங்க இஷ்டத்துக்கு போய் இருப்பாங்களா, இதெல்லாம் நான் பண்ண, எப்படி இப்படின்னு என்ன பேச முடியுமோ எல்லாம் பேசுகிற அர்ஜுன் தம்பி. இதை கேட்டுட்டு இனி இவளோட நான் ஒன்றா சமைச்சு சாப்பிடணும்னு எனக்கு என்ன தேவையா? சொல்லு தம்பி, எனக்கு என்ன தேவையா? அப்படி ஒன்றும் சாப்பிடணும்னு அவசியமே இல்லைப்பா.
வசந்தி அக்கா, என்ன இதெல்லாம்? செல்வி அக்கா சொல்றதெல்லாம் உண்மையா? அப்போ நீ அந்த மாதிரி எல்லாம் பேசுனியா, இவங்களுக்கு ஏன் பண்ணணும் இவங்களுக்கு ஏன் செய்யணும்னு? நீ செஞ்சதுனால சொன்னதுனால தானே செல்வி அக்கா அப்படி சொல்றாங்க. சொல்லு, என்ன அமைதியா உம்முன்னு நிக்கிறான்? சொல்லு, என்ன பேசுன அவங்கள?
அர்ஜுனே, நான் என்னவோ பேசுனதெல்லாம் உண்மைதான்டா. தெரியாத்தனமா பேசிவிட்டேன்டா. எனக்கு என்ன அவங்கள பேசணும்னு ஆசையா? அந்த நேரத்தில் அந்த ஜெயஸ்ரீ தலை சீவ வரமாட்டேன்ட்டா, ஸ்கூலுக்கு கிளம்ப குளிக்க வரமாட்டேன்ட்டா. கத்தி கத்திட்டு நானும் அந்த கோபத்தில் போயிட்டு டிஃபன் பேக் பண்ணலான்னு கிச்சனுக்குள்ளே போனேன்டா. இவங்க வந்ததே நிஜமா எனக்கு தெரியாது அர்ஜுன். இல்லைன்னா நான் பேசியிருக்கவே மாட்டேன்டா அந்த மாதிரி எல்லாம், தெரியுமா?
அப்ப இவங்க வந்திருந்தா உன் மனசுக்குள்ள இருந்திருக்கும், வெளியில சொல்லியிருக்க மாட்ட. என்னக்கா அப்படிதானே? ஏன் வசந்திக்கா, செல்வி அக்காவோட மனசை பத்தி உனக்கு தெரியும்ல, அப்படி தெரிஞ்சுக்கிட்டே அவங்ககிட்ட இப்படி பேசுறதுக்கெல்லாம் உனக்கு என்ன உனக்கு எப்படி தோணுது? சொல்லு வசந்திக்கா, எப்படி தோணுது? ச்சே, இப்படி இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அதுதான் அவங்களுக்கு மனசு ஏத்துக்கவே மாட்டேங்குது போல. அதான் அவங்களுக்கு ஏத்துக்க முடியாம அவங்க ஒன்னா இருக்க வேணாம், தனியா இருக்கலாம்னு நினைச்சிருக்காங்க. இப்பதானே புரியுது.
அர்ஜுன் தம்பி.
இருங்க மாமா. ஏ ஜெயஸ்ரீ, இவ்வளோ பெரிய பிள்ளைய வளர்ந்துட்டீல்ல, எழுந்த உடனே பல் துலக்கி ஸ்கூல் கிளம்பணும், குளிக்கணும், சாப்பிடணும், தலை வாரணும் தெரியாது? எல்லாமே உங்க அம்மா பண்ணிட்டே இருக்குமா? பெரிய பிள்ளை தானே நீனு. ஆ சொல்லு ஜெயஸ்ரீ, எல்லாமே நீயே பண்ணிக்கிட மாட்டியா? தலை கூட ஏதோ வார தெரிலன்னா உங்க அம்மா சீவி விட்டுரும். நீ மற்ற வேலை கூட செய்யக்கூடாதா? எப்பவுமே உங்க அம்மா ஒன்று ஒன்று பண்ணி கொடுத்துட்டே இருக்கணுமா? அவங்களுக்கு கிச்சன்லேயே வேலை சரியா போயிடும். ஒன்றை எப்போ கிளம்பு? நீ சின்ன குழந்தையா இருந்தா பரவாயில்லையே. அதுவும் ஏன் ஜெயஸ்ரீ இப்படி அவங்கள டென்ஷன் பண்ற? இனிமே புரிஞ்சு நடந்துக்கோ. ஒழுங்கா ஸ்கூலுக்கு காலைல எழுந்தோடனே உன்னோட வேலை என்னமோ அதை பார்த்துட்டு கிளம்பணும். என்ன ஜெயஸ்ரீ?
ஆ சரி மாமா, இனிமே நான் கிளம்பிடுறேன்.
மாப்பிள, வசந்தியை எதுக்கு திட்டுறிய? ஏதோ ஒரு கோபத்துல அந்த பிள்ளை திட்டி பிடிச்சி, நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு இந்த செல்வி பேசுறதெல்லாம் நல்லாவா இருக்கு? அந்த பிள்ளை மன்னிப்பு கேட்காட்டி கோவமா இருந்தா கூட சரி மாப்பிள, சரி மன்னிப்பு கேட்க மாட்டேங்குது, ரொம்ப கோவமா இருக்கு, ரொம்ப திணறா இருக்கு, திமிரா இருக்கு, மண்டக்கணமா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுறலாம் மாப்பிள. ஆனா அது மூச்சுக்கு 300 தடவை அக்கா மன்னிச்சிருங்க, அக்கா மன்னிச்சிருங்க, சாரிக்கா, நான் பண்ணது தப்பு தான்க்கா, பேசுனது தப்பு தான்க்கான்னு பின்னாடி துரத்திட்டு வந்து கேட்டுட்டே இருக்கு மாப்பிள. அப்படி இருக்கும்போது எப்படி சொல்லுங்க, பாவமா இல்ல?
என்ன மாமா நீங்க? வசந்திகா குணத்தை பத்தி எனக்கு அப்பதுல இருந்து தெரிஞ்ச விஷயம்தான். அது எப்ப நல்லவளாகும் எப்ப கெட்டவளாகும்னு எல்லாத்துக்குமே தெரியும். அது கண்டிப்பா பேசியிருக்கும் மாமா. ஏதோ செல்வி அக்கா மனசு புண்படிப்படி என்னென்னமோ பேசியிருக்கும் கண்டிப்பா. அதனாலதான் செல்வி அக்காக்கு கஷ்டமா இருக்கும் போல. நீங்க சேர்ந்துட்டு திட்டாதீங்க மாமா, ரெண்டு பக்கமுமே பேசுங்க சரிங்களா? செல்வி அக்காவே எப்ப பார்த்தாலும் திட்டிட்டு இருக்குது. விடுங்க மாமா, பாத்துக்கிறலாம். கா நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. சரி விடுங்க. ஆனா ஒண்ணுக்கா, ரெண்டு பேரும் இப்படி தனித்தனியா சமைச்சிட்டு ஒரு வீட்டுக்குள்ள தனித்தனியா அடுப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலக்கா.
ஆமா அர்ஜுனு, நானும் அதை தாண்டா சொல்றேன். எனக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கல இப்படி தனித்தனியா இருந்துட்டு இருக்குது. நானும் அதை தாண்டா சொல்றேன். ஆனா அக்கா கேட்கவே மாட்டேங்குதுடா. நான் என்னடா பண்ணேன்?
நீ வாய் மூடுறியா? பண்றது எல்லாமே பண்ணிட்டு தயவு செஞ்சு இப்படி அழுகாத. நீ அழுகிறியா இல்ல நடிக்கிறியான்னு எனக்கு சத்தியமா தெரியல வசந்திக்கா. தயவு செஞ்சு இப்படி அழுகாத. உண்மையாவே எனக்கு நடிக்கிற மாதிரி தான்.
என்னடா அர்ஜுனு, நான் இவ்வளோ தூரம் சொல்றேன், அப்பவுமே என்ன புரிஞ்சுக்கவே மாட்டாம பேசுறல்ல.
சரி, சாதாரண நாளையில அதிகம் நீ சமையல் பண்ணிருக்கியா? செல்விக்காக்கு ஏதாவது காய் கட் பண்றது இந்த மாதிரி ஹெல்ப் நீ பண்ணியிருக்க, இல்லைன்னு சொல்லல. அதை விட்டுட்டு ஆனா செல்விக்கா எல்லாமே பண்ணுவாங்க. நீ அதிகம் ஃப்ரீயா தானே இருப்ப? சொல்லு வசந்திக்கா, ஃப்ரீயா தானே இருப்ப? அன்னைக்கு ஒரு நாளைக்கு அவங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்கறதுக்கு உனக்கு அவ்வளோ கஷ்டமா? அதை கூட உன்னால பண்ண முடியாதா என்ன? ஏன் இப்படி எல்லாம் இருக்க நீ?
அர்ஜுன் ஏன்டா அப்படி பேசுற?
அப்புறம் பேசாம என்ன பண்ண சொல்ற? அழாம அமைதியா நில்லு. வசந்திகா, உனக்கு ஒன்னா சமைச்சு சாப்பிட ஓகேவா?
அதை தாண்டா நானும் சொல்றேன். எனக்கு சம்மதம் தான் அர்ஜுன், ஒன்றா சமைச்சு சாப்பிடணும்னு தான் சம்மதமே தெரியுமா?
செல்விக்கா, நீங்க என்ன சொல்றீங்க?
அர்ஜுனே, நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைப்பா. எனக்கு இஷ்டம் இல்லை. நான் தனியாகவே இருக்கிறேன். என் புருஷன் புள்ள கூட, என் மாமியார் மாமனாரை கூட நான் பார்த்துக்கிறேன்ப்பா. மற்றபடி எனக்கு சேர்ந்து சமைச்சு சாப்பிடணும்னு சத்தியமாக இஷ்டமே கிடையாது தம்பி.
கா, இந்த மாதிரி ஒரு வீட்டில் தனியாக எனக்கு பிடிக்கவே இல்லைக்கா கொஞ்சம் கூட. நிஜமா தான்க்கா சொல்கிறேன். உங்ககிட்ட நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இந்த வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா நான் இங்கே வருவேன், போவேன், என் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வரேன், என் பொண்டாட்டி கூட்டிட்டு எல்லாரும் வருவோம் போவோம்க்கா. ஆனால் இந்த மாதிரி தனித்தனியாக தான் இருப்போம், தனியாக தான் இருப்போம், தனியாக தான் அப்படின்னு இருந்தீங்கன்னா வேணாக்கா. நான் அந்த பக்கம் கூட எட்டி பார்க்க மாட்டேன். என் ஒய்ஃபையும் கூட்டி வர மாட்டேன், பிள்ளைங்களையும் கூட்டி வர மாட்டேன், யாருமே வரமாட்டோம் வசந்திக்கா, செல்விக்கா சொல்லிட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் நாங்கள் கூட இங்கே வருவோம். நான் வரணும் அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து இருங்க. இல்லையா நான் வர வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தனித்தனியாவே இருந்துக்கோங்க.
அர்ஜுனே, நீ புரிஞ்சுக்கோ தம்பி, நீயும் அப்படி பேசாதப்பா. எனக்கு இஷ்டம் இல்லைங்கும் போது அப்புறம் நான் எப்படி?
அக்கா விடுக்கா, அதுதான் மன்னிப்பு கேக்குது. அது ஏதோ தெரியாம பண்ணி தொலைச்சிட்டேங்குது. அப்புறம் எதுக்கு? விடுக்கா, பாத்துக்கிறலாம்.
இல்லை தம்பி, எனக்கு இஷ்டம் கிடையாது. நான் வரேன். இந்தாங்க சாப்பிடுங்க. என்ன பார்க்குறிய? தள்ளுங்க. அந்த தம்பி வாட்டிக்கு சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிருக்கோம். கூப்பிட்டு வச்சு சாப்பிட விடாம அதுக்கிட்ட அதை இதையும் சொல்லி சந்தோஷமா இப்போ உங்களுக்கு? சந்தோஷமான்னு கேட்டேன்.
ஏ, வாயை மூடிட்டு வேலையை பார்த்துட்டு போடி. இப்போதான் பெருசா பேச வந்துட்டா பேச. எல்லாம் ஒன்னால தான். இப்போ என்ன கேட்குது மாப்பிள்ள? எல்லாம் சேர்ந்து ஒன்றா இருங்கன்னு சொல்லுது. அது சொல்றதுக்கும் நீ மதிப்பு மரியாதை கொடுக்க மாட்டியா? உன் இஷ்டத்துக்கு போற. ஆ சரி தம்பி ஒன்றா இருக்கோம்ப்பா சரிப்பான்னு அது சொல்றதுக்கு சரின்னு சொன்னா என்னடி உனக்கு அப்படியே வசந்தி என்ன சொல்லி பிடிச்சுன்னு ஒரே கோவம் பொத்துக்கிட்டு வருது.
உங்களை இந்த மாதிரி உங்கள் தம்பி பேசியிருந்தா உங்களால் ஏற்றுக்க முடியுமா? கேட்டுக்க முடியுமா? இந்நேரம் என்ன ஆட்டம் போட்டிருப்பீங்க. என்னை அப்படி பண்ணிட்டான், என்னை இப்படி சொல்லிட்டான், என்னை அதை சொல்லிட்டான், என்ன நான் பேச்சு பேசியிருப்பிய. எனக்கு நான் மட்டும் என்னவா?
ஏ போடி, இப்பதான் பெருசா பேச வந்துட்டா பேச. மாப்பிள்ள, நீங்க உட்காருங்க, சாப்பிடுங்க.
பரவாயில்ல மாமா, எனக்கு சாப்பாடு வேண்டாம். ஏதோ நான் சொல்றேன், ஆனா கேட்குற மாதிரி இல்லை செல்விக்கா. அப்படிங்கும்போது நான் இந்த சாப்பாடை சாப்பிடலாமா என்ன? வேணாம் மாமா, நான் கிளம்புறேன். சரிங்க மாமா, பாருங்க, கிளம்புறேன்.